தோழர் சீதாராம் யெச்சூரியுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளை எப்படி கொண்டாட வேண்டும் என்று யோசிக்கிற போது வழக்கமாக பல முறையிலே கொண்டாடுவார். ஆனால் எனக்கு தெரிந்து இந்தியாவிலேயே ஒரு தலைவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிற போது உடல் தானத்தை வழங்கி எதிர்கால மருத்துவத்துறைக்கு ஒரு புத்துணர்ச்சியை ஊட்டுகிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை அமைந்திருப்பது தோழர் சீதாராம் யெச்சூரியுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏதோ இந்த உடல் தான நிகழ்ச்சி என்பது உடலை தானம் செய்கிற ஒரு சாதாரணமான நிகழ்ச்சியாக மட்டும் நான் பார்க்கவில்லை. மனுஷங்க உயிரோடு இருக்கிற போது மனுஷனா பார்க்கிறாங்க. ஆனா ஒரு மனிதன் இறந்து விட்டால் உடனே அவரை தெய்வமாக்கிறார். அவரை சுத்தி பூஜை போட்டு கும்பிட்டு மணி அடிச்சு மோளம் அடிச்சு தெய்வத்துக்கு என்னவெல்லாம் உண்டோ அந்த அளவுக்கு மரியாதை செலுத்தி விடுகிறார். அது மட்டும் அல்ல, இந்த உடல் தான நிகழ்ச்சியில இருப்பது என்பது ஒரு தத்துவத்தை எதிர்த்த இன்னொரு தத்துவம் என்பதையும் நான் இங்கே குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். ஒருவர் இறந்து விட்டால் நம்முடைய இந்து மதமாக இருந்தாலும் சரி, வேறு பல மதங்களாக இருந்தாலும் சரி, அவருடைய உடலை உடல் கூறு ஆய்வுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஒருத்தர் ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு பிராமண பூசாரி கோயிலுக்கு போய் அங்க எதையோ எடுத்து குடிச்சிட்டு அவர் செத்துட்டார். அதனால மருத்துவமனையிலே அவர் விஷ விஷம் குடித்து செத்துட்டாருன்னு பதிவு பண்ணிட்டார். அவருடைய உடல் அவருடைய உறவினர்கள் எல்லாம் என்ன கேட்டாருன்னு சொன்னால், எப்படியாவது பேசி அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம அந்த உடம்ப வாங்கி கொடுங்கிறாங்க. போலீஸ் கிட்ட பேசுனா, சார் இது வந்து கிரிமினல் கேஸா ரெக்கார்ட் ஆகி போச்சு, எங்களால கொடுக்கவே முடியாதுங்கிறாங்க. ஆகவே உடல் உடல் மனிதன் இறந்து விட்டால் அவருடைய உடற்கூறு ஆய்வுக்கு கூட உடலை பயன்படுத்தக்கூடாது என்கிற ஒரு தத்துவ கோட்பாடு இந்த நாட்டில் நீண்ட நெடுங்காலமாக இருக்கிறது. அவன் மேல கத்திப்படக்கூடாது. இன்னைக்கு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் கூட எனக்கு ரொம்ப பெருமையா இருப்பது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இந்த உடல் தான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தங்களுடைய உடலை ஒப்படைத்திருக்கிறவர்கள் இந்து மட்டுமல்ல, கிறிஸ்துவர் மட்டுமல்ல, இஸ்லாமியத்தை சார்ந்திருக்கிற எல்லா மதங்களையும் சார்ந்திருக்கிறவர்கள் இந்த தானத்தை வைத்திருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. பெரிய விபத்துல இறந்து போயிட்டா கூட பரவாயில்ல, இறந்து விட்டா கூட அவங்க போஸ்ட்மார்ட்டம் செய்ய ஒத்துக்கவே மாட்டாங்க. எங்களுடைய மதத்துக்கு கோட்பாடு என்ன சொல்ல போனால், ஒருவர் இறந்து விட்டால் அந்த உடம்பை தொடவே கூடாது, தொட்டாலே தீட்டு. எனவே அந்த உடம்பை பயன்படுத்தவே கூடாது என்கிற ஒரு மத கோட்பாடு தான் நம்முடைய நாட்டிலே நீண்ட நெடுங்காலமாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு கோட்பாடு. எனவே அந்த கோட்பாட்டுக்கு மாற்றாகத்தான் இந்த மனிதன் வாழ்கிற போது மனிதனுக்கு பயன்படுவது மட்டுமல்ல, மறைவுக்கு பிறகும் அவருடைய உடலை பயன்படுத்த முடியும் என்கிற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையிலே தான் இந்த உடல் தான ஏற்பாடு என்பது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ற போது ஒரு ஃபார்ம் கொடுத்து அதில் எழுதுவாங்க, சொல்லுவாங்க, பேரெல்லாம் எழுதிட்டு கடைசியா ஒரு உறுதிமொழி இருக்கும். அந்த உறுதிமொழி என்னவென்று சொன்னால், மக்களுக்காக, இந்த இயக்கத்துக்காக என் உயிரை கொடுக்கிற எந்த தியாகத்தையும் நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று எழுதிதான் ஒவ்வொருத்தரும் கையெழுத்து போட்டு கட்சியில உறுப்பினராக சேரும்.
மதுரை பாலு என்கிற ஒரு காவல்துறையிலே பணியாற்றக்கூடியவர் கட்சியிலே தன்னை தன்னை ஈடுபட்டிருந்தார். நடைபெற்ற ஒரு கொலை வழக்கிலே அவருக்கு பொய்யான குற்றவாளியாக சேர்த்து அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கிவிட்டார். கடைசியா தூக்கு தண்டனையை காவலர் போலீஸ்காரருக்கே தூக்கு தண்டனை வழங்கிட்டார். அவர் கம்யூனிஸ்ட் ஆதரவாளர். அவர் தூக்கு தண்டனை வழங்குகிற போது அவர் எழுதிய அந்த குறிப்புல சொல்றாரு, எங்க மதுரையில வைகை நதியில இரவு நேரத்துல கம்யூனிஸ்டுகள் கூட்டம் நடத்திட்டு இருப்பாங்க. அப்பெல்லாம் நான் போய் அங்க உட்கார்ந்து அவங்களோட பேசிக்கிட்டு இருந்து இந்த கட்சியில சேர்த்துங்கன்னு கேட்பேன். அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கட்சியில சேரணும்னா நீ உயிரை கொடுக்க தயாரா இருக்கணும், அப்பதான் சேர்த்துக்கோன்னு சொல்லுவாங்க. நான் தயாரா இருக்கேன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க. இப்ப எனக்கு தூக்கு தண்டனை வந்துருச்சு, இப்போதாவது என்னை கட்சியில் சேர்த்துக் கொள்வார்கள் என்று நம்புகிறேன் என்று அந்த மதுரை பாலு தன்னுடைய குறிப்பிலே எழுதி வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். உயிரோடு இருக்கிற போது மக்களுக்காக என்னுடைய உயிரை கூட தியாகம் செய்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் உயிர் பிரிந்த பிறகு இந்த உடலும் இந்த மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்கிற அந்த அடிப்படையிலே தான் இந்த உடல் தான நிகழ்ச்சி என்பது நடைபெறுகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, எந்த சாதி, சென்னையில அது பெரிய பிரச்சனை கிடையாது, எல்லா சாதியும் ஒரே சுடுகாட்டுக்கு தான் போகுது. ஆனால் தமிழ்நாடு பூரா அப்படி இருக்கிறதா? தமிழ்நாடு பூரா அப்படி இருக்காது. ஒவ்வொரு சாதி, பிராமணர் செத்தா அது பிராமணர் சுடுகாடு, பிற்படுத்தப்பட்ட வன்னியர் செத்தா வன்னியருக்கு சுடுகாடு, அது பல கம்யூனிட்டி சுடுகாடு இருக்கு, தாழ்த்தப்பட்டவருக்கு தனி சுடுகாடு. இப்படி மரணத்துக்கு பிறகு கூட ஜாதியோடு சேர்த்து வைத்திருக்கிற அப்படிப்பட்ட நிலையினை மாற்றி இப்படி இறந்திருக்கிறவர்கள் எந்த சாதியாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த பிரிவினை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் மருத்துவத்துக்கு பயன்பட முடியும் என்கிற அடிப்படையிலே தான் இந்த உடல்தான நிகழ்ச்சியை தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய இந்த நினைவு நாளை நாம் அனுஷ்டிக்கிற போது நடத்துவது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. அந்த வகையில் நான் உண்மையிலேயே பெரும் நாங்கள் பெருமைப்படுகிறோம். தமிழ்நாட்டிலே இப்படிப்பட்ட ஒரு வேண்டுகோளை விடுத்த போது இப்போதே ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் எங்களுடைய உடலை நாங்கள் தானம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று மனுக்களோடு விண்ணப்பங்களை பதிவு செய்து கொடுத்திருக்கிற அந்த நிகழ்ச்சி தமிழகத்திலே ஒரு புதிய வரலாறு, ஒரு புதிய சரித்திரம் என்பதை நான் இன்றைக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்தில் சமூகத்திலே இருக்கிற மூட பழக்க வழக்கங்களை அல்லது கண்மூடித்தனமாக இருக்கக்கூடிய பல்வேறு தவறான கோட்பாடுகளை, மத நம்பிக்கையிலே, மத அடிப்படையிலே, மத வெறி அடிப்படையிலே இருக்கிற சாதிய ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் எதிர்த்து உறுதியாக போராடி கொண்டிருக்கிற இயக்கம் ஒரு புதிய முயற்சியாகத்தான் இந்த உடல் தான நிகழ்ச்சியை நாம் மேற்கொள்கிறோம். இந்த உடல் என்பது மண்ணுக்கு போய் வீணாவதை விட அது ஒரு மருத்துவத்துறைக்கு பயன்படுகிற, பல புதிய ஆராய்ச்சிக்கு பயன்படுகிற, புதிய நோய்களுக்கு வைத்தியம் செய்கிற ஒரு நல்ல துறைக்கு அது பயன்படுகிற முறையிலே அந்த உடலும் பயன்படுத்த முடியும் என்கிற அடிப்படையிலே இந்த உடல் தான நிகழ்ச்சி, அதே போல உறுப்பு தான நிகழ்ச்சியை பற்றியெல்லாம் இங்கே சொன்னார்கள். அந்த வகையில் இந்த உறுப்பு தானத்திலே தங்களுடைய உடலை ஒப்படைத்துக் கொண்டிருக்கிற எல்லாருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தோழர் சீதாராம் யெச்சூரியை பற்றி நிறைய பேசிக்கொண்டே இருக்கலாம். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான், இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலம் குறைந்திருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே எதிர்கட்சியுடைய களம் பலம் உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால், நாடாளுமன்றத்தினுடைய ஜனநாயகத்தையே தட்டி பறிக்கிற, அரசியல் சாசனத்தை எப்படியாவது சீரழிக்கிற திட்டங்களை நிறைவேற்றுகிற அந்த முயற்சிக்கு இன்றைக்கு தடை ஏற்பட்டிருக்கிறது. பாஜகவுடைய முயற்சிக்கு இன்றைக்கு ஒரு ஒரு மரண அடி விழுந்திருக்கிறது என்று சொன்னால், எல்லா மத சார்பற்ற சக்திகளும் ஒன்றிணைந்து பாசிச குணம் கொண்டிருக்கிற அந்த பாஜகவை வீழ்த்துவதற்கு நாம் களம் காண வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த கோட்பாட்டை தூக்கி பிடித்து அதை இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்தி காட்டிய ஒரு மகத்தான தலைவர் தான் தோழர் சீதாராம் யெச்சூரி என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு சிறந்த எழுத்தாளர், சிறந்த பேச்சாளர். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவுடைய வேதங்களிலே இருந்து மார்க்சியத்தை நல்ல முறையிலே புரிந்து கொண்டு வேதங்களையும் வேதங்களிலே இருந்து உதாரணங்களை சொல்லுகிற அப்படிப்பட்ட ஒரு நல்ல சிந்தனையாளராக, பேச்சாளர், ஒரு தலை சிறந்த பாராளுமன்றவாதியாக நிகழ்ந்தவர். தொழிலாளி வர்க்க இயக்கத்தை, அந்த வர்க்க தத்துவ கோட்பாடை முன்னிறுத்துவதிலே மகத்தான இயக்கத்தை செய்தவர். பத்திரிகையாளர் ஒரு முறை கேட்டார்கள், இந்தியாவிலே இடதுசாரிகள் இருக்கிறார்களா, இந்தியாவிலே இடதுசாரிகள் எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்ட இருப்பார்களா என்று கேட்டபோது அவர் ரொம்ப சுருக்கமா சொன்னாரு, இந்தியாவிலே இடதுசாரிகள் இருக்கிறார்களா என்பதல்ல, இடதுசாரிகள் இல்லாத இந்தியா இருக்கிறதா என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற கேள்வி என்று மிக ரத்தன சுருக்கமாக பதில் சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட பண்பினை பெற்றவர். உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் இருக்கிற வருத்தம் என்னவென்று சொன்னால், ஒரு எழுபத்தி ரெண்டு வயதிலே அவர் இறக்கிற ஒரு வயது அல்ல. அதிகமான புகைப்பிடிக்கிற அந்த பழக்கத்துக்கு ஆளாகி உடல் நோய் பாதிக்கப்பட்ட போது உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று உரிய சிகிச்சை பெறாமல் காலதாமதப்படுத்த காரணத்தினால்தான் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களை இழந்தோம். நான் இன்றைக்கு கூட கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், கம்யூனிஸ்டுகள், இடதுசாரிகள், மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறவர்கள் இந்த நாட்டிலே நீண்ட காலம் வாழ வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்து இந்த நாட்டு சமூகத்துக்கு பணியாற்ற வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு எப்படிப்பட்ட கொடுமையான சமூகம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. பாஜக ஆட்சி நீடிக்க நீடிக்க இந்தியாவுடைய மதசார்பின்மை என்பது அழிக்கப்படுகிறது. மைனாரிட்டி மக்களுடைய வாழ்வு சீர்குலைக்கப்படுகிறது. மதச்சார்பின்மை என்பது சவக்குழிக்கு அனுப்புகிற அப்படிப்பட்ட ஆபத்து ஏற்படுகிறது. பாராளுமன்ற ஜனநாயகத்தை கூட குழி தோண்டி புதைக்க நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை மட்டுமல்ல, இன்றைக்கு ஏகபோக முதலாளிகள் கொழுத்து வாழ்கிற ஒரு உலகமய தாராளமய கொள்கை, அதனால ஏகபோக முதலாளிகள் கோடி கோடியாக கொழுத்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இந்த நாட்டிலே அடித்தட்டு மக்களுடைய வாழ்வு நாளுக்கு நாள் சுருங்கி கொண்டிருக்கிறது. அடித்தட்டு மக்களுடைய வாழ்வுரிமை நாளுக்கு நாள் பறிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள், அதைத்தான் தோழர் தோழர் நம்முடைய சீதாராம் யெச்சூரி, இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல, அது இரண்டாக இருக்கிறது. ஒன்று ஏகபோக முதலாளிகள் என்கிற பணக்கார வர்க்கமும், இன்றைக்கு அடித்தட்டு மக்களாக இருக்கிற உழைப்பாளி வர்க்கம் என்கிற இரண்டு நாடாக இருக்கிற அப்படிப்பட்ட நாடு என்பதை கூட மிக அழகாக சொல்லுவார். அப்படிப்பட்டவர் அந்த அந்த அளவுக்கு இந்த நிலைமை இருக்கிறது என்று சொன்னால் இதிலே மாற்ற வேண்டிய ஒரு மிகப்பெரிய தேவை இருக்கிறது. இந்தியாவிலே ஒரு உண்மையான மாற்றம் ஏற்பட வேண்டுமானால் அது இடதுசாரிகளால், அது மார்க்சிஸ்டுகளால் தான் உண்மையான ஒரு மாற்றுப்பாதையை நோக்கி போக முடியும். எனவே அந்த வகையில் இன்றைக்கு ஏகபோக முதலாளித்துவ அந்த கொள்கைகளுக்கு சாவு மணி அடிக்க, பாஜகவுடைய பாசிச கொள்கைகளுக்கு முடிவு கட்ட, இந்தியாவை சாதி மத ஏற்றத்தாழ்வு இல்லாத, பொருளாதார ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு பொது உடைமை சமுதாயத்தை நோக்கி முன்னெடுக்க வேண்டும் என்றால் அது மார்க்சிஸ்டுகளாக இருக்கிற அப்படிப்பட்ட மார்க்சிஸ்டுகளால் தான் அது சாத்தியம் என்கிற போது அந்த மகத்தான கடமையை செய்ய வேண்டிய ஏராளமான இளைஞர்கள் இன்றைக்கு முன்னுக்கு வர வேண்டும். வந்தவர்கள் அந்த கடமையை செய்வதற்கு இன்னும் நீண்ட காலம் வாழ வேண்டிய அவசியம் இருக்கிறது. உடல் நோய்வாய்ப்படுகிற போது இங்கே மருத்துவர் இருக்கிறார்கள், மிகச்சிறந்த மருத்துவம் எல்லாம் இருக்கிறது. போதிய அளவுக்கு நாம் அக்கறை எடுத்துக் கொள்கிறோமா என்பதுதான் கேள்வி. அது மட்டுமல்ல, தேவையில்லாத நம்முடைய பழக்க வழக்கங்கள், சமூகத்திலே இருக்கிற புகைப்பிடிக்கிற பழக்கம் அல்லது மது பழக்கம் இருக்கிற போதை பழக்கம், கம்யூனிஸ்டுகளுக்கு அதெல்லாம் இல்லை என்பது வேறு விஷயம். ஆனால் இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் என்பது எவ்வளவு மோசமாக உடலை பாதிக்கிறது. எனவே சீதாராம் யெச்சூரியுடைய அந்த முதலாம் ஆண்டு நினைவு நாளை கொண்ட நினைவு நாளை அனுஷ்டிக்கிற போது நம்முடைய உடலை தானம் செய்வது மட்டுமல்ல, இறந்த பிறகு தானம் செய்வது மட்டுமல்ல, இறப்பை எந்த அளவுக்கு தள்ளி போட முடியுமோ அந்த அளவுக்கு நம்முடைய உடலை பாதுகாத்துக் கொள்வதிலேயும் நாம் அக்கறை செலுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு பல்லாயிரம் பல நூத்து பல நூற்றுக்கும் பல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தோழர்கள் எதிர்கால மருத்துவ ஆய்வுக்கு தங்களுடைய உடலை ஒப்படைத்திருக்கிற எல்லா தோழர்களுக்கும் கட்சி உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள் தங்களுடைய மத கோட்பாடுகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு, தங்களுடைய சாதி கோட்பாடுகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு, காலங்காலமாக நாம் உருவாக்கி வைத்திருக்கிற அந்த சிந்தனை வட்டத்தை தகர்த்தெறிந்து விட்டு, என்னுடைய உடலை நான் சமூகத்துக்கு அளிக்கிறேன், என்னுடைய உடலை ஒரு ஆய்வுக்கு அளிக்கிறேன் என்கிற முறையிலே அப்படி அளித்திருக்கிற எல்லா தோழர்களுக்கும் இந்த நேரத்திலே நம்முடைய பாராட்டுக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்பு விரும்புகிறோம். இது அது மட்டுமல்ல, நாம் மாற்ற வேண்டிய பணி நிறைய இருக்கிறது. இப்படி இந்த ஒரு பணி மட்டுமல்ல, இன்னும் நிறைய பணிகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட பணிகளை செய்வதற்கு நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு தமிழகத்திலே கூட இன்னும் வர்க்க போராட்டத்தை கூர்மையாக நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறவங்க எல்லாருக்கும் பாராட்டுகளை தெரிவித்து இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கிற இந்த உடல் தான இயக்கம் ஒரு பெரிய இயக்கமாக, பெரிய ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி உள்ள பிரம்மா பெரிய அதிகமான அள அதிகமானவர்கள் இப்படிப்பட்ட உடல் தானத்திலே தங்கள் உடலை அளிப்பதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டு இந்த ஏற்பாட்டினை இங்கே செய்திருக்கிற அனைத்து தோழர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.